ஃபிட்ஸு, காக்கா வலி, அதுக்கு என்னென்னவோ பேர். அதாவது ஒரு மனிதன் நடந்துக்கினே இருக்கான், திடீர்னு கை காலெல்லாம் இழுத்துக்கும், அப்படியே விழுந்துடுவாங்க. சின்ன குழந்தைகளுக்கு தீவிரமான ஜுரம் வந்தால் அவர்களுக்கு தலையில் ஜுரம் ஏறிட்டால் மெலஞ்சனைட்டிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கும் கண்ணெல்லாம் அப்படியே போட்டுடுவாங்க, ஹாஸ்பிட்டலில் சேர்க்க வேண்டியதெல்லாமே இருக்கும். இதுக்கு என்ன காரணம்? ஆஸ் பர் astrology பாருங்கள். ஆஸ் பர் astrology சூக்ஷ்மத்தை யார் யார் ஜோதிட கற்றுக்கலான்னு இருக்கீங்களோ எழுதி கொள்ளுங்க. ஒரு ஜாதகம் பார்க்கும் பொழுது சனிலேருந்து செவ்வாய் 6ல், செவ்வாயிலேருந்து சனி 6 8இல் இருந்தால், சடாஷ்டகத்தில் செவ்வாய் சனி இருந்தால், சடாஷ்டகம் செவ்வாயிலேருந்து சனி 6 8ல் அல்லது சனிலேருந்து செவ்வாய் 6 8இல் இருந்தால் இவர்களுக்கு வாழ்க்கையில் ஒரு தடவையாவது ஃபிட்ஸ் வரும். அதுக்கப்புறம் சந்திரன் 8ஆம் பாவத்தில் இருந்து அதை சனி செவ்வாய் பார்த்தா இவர்களுக்கு ஃபிட்ஸ் வரும். பலகீன சந்திரன் 6 8 12இல் இருந்தால் இவர்களுக்கு இந்த நோய் வரும். முக்கியமானது சந்திரன் பலகீனமாக இருந்து சனி செவ்வாய் சடாஷ்டகமாக இருந்தால் இந்த குழந்தை அந்த அம்மா கர்ப்பில் தங்குற நேரம் சரியில்லை என்று சொல்வேன். அதாவது கணவன் மனைவி சேரும் நேரம் காலையில் சூரியன் உதித்த பிற்பாடு சேர்ந்த நேரத்தில் அந்த கர்ப்பம் தங்கிவிட்டது என்று அர்த்தம். அதனால் இந்த ஃபிட்ஸு நோய் உருவாகிறதுக்கு காரணம். அதுக்கப்புறம் உங்கள் வீட்டில் ஒவ்வொரு காரணத்தையும் எழுதி கொள்ளுங்க, ரிசர்ச் பண்ணுங்க. உங்கள் வீட்டில் யார் யார் வீட்டில் ஃபிட்ஸ் வருதோ அவங்கவுங்க வீட்டில் கிழக்கு மத்திய பகுதியில், தென்கிழக்கில் தண்ணீர் சோர்ஸ் அப்படின்னு சொல்லும் பொழுது கிணறு, போரிங்கு, செப்டிக் டேங்க், சம்பு இருக்கும். ஏழைகள் வீட்டில் சமையலறையை ஒட்டி தண்ணீர் இருக்கும் அல்லது சமையல் மேடைக்கு கீழே பானையில், அண்டாவில், குண்டாவில், பிளாஸ்டிக் குடத்தில் தண்ணீர் யார் யார் பிடிச்சு வைக்கிறாங்களோ அவங்கவுங்க வீட்டில், அதுவும் விசேஷமாக சின்ன பெண் குழந்தைகளுக்கு ஃபிட்ஸ் நோய் கண்டிப்பாக வரும். என்ன பரிகாரம் செய்யலாம்? ஃபஸ்ட்டு உங்கள் வீட்டிலேருந்து தென்கிழக்குலேருந்து இந்த தண்ணி எல்லாமே நீக்கிடுங்க. தண்ணி குடத்தெல்லாம் அங்கேருந்து தூக்கிடுங்க. ஏழைகளை கும்பிட்டு சொல்கிறேன்ப்பா, பணக்காரனாவது டாக்டருக்கு பணம் கொடுத்துடுவாங்க. நீங்கள் எல்லாமே சமையலில் தண்ணீர் வைக்கணுன்னா வடக்கில் மாத்திரம் ஒரு குடம் வச்சு சமையலை முடிச்சிடுங்க. இந்த கேஸ் கீழே தண்ணி வைக்கிறது எல்லாரும் நிறுத்திடுங்க, சந்தோஷமாக வாழ்வீர்கள். அதுக்கப்புறம் தெய்வ பரிகாரம், பெருமாளை கும்பிட வேண்டும், பகவான் சிவனை கும்பிட வேண்டும். வருஷத்தில் ஒரு வாட்டியாவது பெருமாள் கோயில் போயிட்டு வாங்க. தினமும் பகவான் சிவனுக்கு அபிஷேகம் செய்யுங்க. உங்கள் முன்னோருடைய காலம் திதி ஏதாவது வந்தால் அவருக்கு தண்ணீர் கொடுத்து பூஜை செய்து அந்த நாள் நட்சத்திரத்தில் அவங்களுடைய என்ன என்ன உங்கள் வீட்டுடைய பழக்கம் இருக்கோ அந்த வீட்டுடைய பழக்கத்தை கரெக்டான நேரத்தில் பூஜை செய்யுங்க. அதனால் நீங்கள் எல்லோரும் இந்த நோய் வராமல் சந்தோஷமாக சுகமாக வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.